கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் வெளிப்படுத்தலாகமம் இருபத்தி ரெண்டு ஏழு. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்குது. இதே அதிகாரத்தில் மறுபடியும் பன்னிரெண்டாம் வசனம் சொல்றார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இருபதாம் வசனத்தில் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். இப்படி ஆண்டவருடைய வருகை வெகு விரைவில் இருக்கிறது. அவர் வருகைக்கான அடையாளங்களை நம்ம உலகத்திலே கண்ணார கண்டு வருகிறோம். ஆகவே இங்கே அடுத்து சொல்றாரு, இந்த தீர்க்கதரிசன வசனங்களை கை கொள்கிறவர்கள் யார்? பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கொடுத்து வைத்தவர்கள், பாக்கியவதிகள் சொல்றார். ஆகவே இந்த தீர்க்க வசனத்தை நம்ம வாசிக்கிறது மாத்திரமல்ல, கேட்கிறது மாத்திரமல்ல, கை கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அதான் இந்த அதிகாரத்தை முன்னாலே முதலாம் அதிகாரத்திலே யோவான் அழகாக சொல்றார், இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவன் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகளும் பாக்கியவான்கள், கால சமயமாக இருக்குது. பாருங்க, இங்கே ஆரம்பத்திலே சொல்லிட்டார், இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவன், வாசிக்க முடியாதபடிக்கு வாசிக்கிறதை கேட்கிறவன், அடுத்து இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்கிறவர்கள், இதன்படி கை கொண்டு நடக்கிறவர்கள், செயல்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆகவே ஏதோ கடமைக்காக இதை நாம் படிச்சுட்டு விட்டுடக்கூடாது. இதை நாம் கை கொள்ளணும். வாழ்க்கையில் கை கொள்ளும்போது நம்ம பாக்கியவதிகளாக, பாக்கியவான்களாக மாற்றப்படுகிறோம். ஆகவே ஆண்டவருடைய வருகை சமயமாக இருக்கிறது. ஆண்டவருடைய வசனம் கேட்கக்கூடாதபடிக்கு பஞ்சம் வரும். ஆகவே இந்த வசனத்தை நாம் வாசிக்கணும், கை கொள்ளணும், அதுபடி நாம் நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாசிக்க, கை கொள்ள, அதன்படி நடக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.